ஊராட்சி தலைவர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டு முழுமையடைய உறுதி செய்திடவும், தமிழக முதல்வர், ஆளுநர், மாநில தேர்தல் ஆணையம் ஆகியோரிடம் மனு அளிக்கவும், தேவை ஏற்பட்டால் நீதிமன்றத்தை நாடவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தமிழ்நாடு ஊராட்சி தலைவர்கள் கூட்டமைப்பு மாநில தலைவர் முனியாண்டி அவர்கள் காஞ்சிபுரத்தில் பேட்டி. தமிழ்நாடு ஊராட்சி கூட்டமைப்பு சார்பாக காஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு ஆலோசனைக் கூட்டம் காஞ்சிபுரம் வணிகர் வீதி ரங்கா தனியார் திருமண மண்டபத்தில் தேவரியம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார் அவர்கள் தலைமையில், கருப்படித்தட்டடை ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னா என்கின்ற வெங்கடேசன் முன்னிலையில் பூசிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லெனின் அவர்கள் நன்றியுரையாற்றி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பின் தலைவர் முனியாண்டி, துணைத் தலைவர் ராஜன் ஆகியோர் பங்கேற்று பேசுகையில், மாநில அரசு, மத்திய அரசு ஆகியவற்றை தொடர்ந்து உள்ளாட்சி என்பது மூன்றாவது அரசாங்கம் என்றும், உள்ளாட்சி என்பது அனைத்து கட்சியினரும் ஒன்றிணைந்து தலைவர்களை தேர்ந்தெடுப்பது என்றும், பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 243 சட்டத்தின்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 5 ஆண்டு காலம் பதவி காலம் என்றும், எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கலைக்க முடியாதோ அதே போன்று ஊராட்சி மன்ற தலைவர்களையும் 5 ஆண்டு காலம் முன் பதவியை பறிக்க இயலாது என்றும், அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என பல்வேறு ஆலோசனைகள் வழங்கி 3 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அப்போது தமிழ்நாடு ஊராட்சி தலைவர் கூட்டமைப்பு மாநில தலைவர் முனியாண்டி அவர்கள் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், ஊராட்சி தலைவர்கள் பதவிக்காலம் 5 ஆண்டு காலம் முழுமையடைய தமிழக அரசும் மாநில தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் என்றும், தமிழக முதல்வர், ஆளுநர், மாநில தேர்தல் ஆணையம் அனைத்திற்கும் 5 ஆண்டு காலம் பதவியை உறுதி செய்ய கோரிக்கை மனு அளிக்க வேண்டும் என்றும், தேவை ஏற்பட்டால் நீதிமன்றத்தின் உதவியை நாடவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் புதிய மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அதன்படி மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக முத்தியால்பேட்டை அன்பழகன் அவர்களும், மாவட்ட தலைவராக தேவரியம்பாக்கம் அஜய்குமார் அவர்களும், மாவட்ட செயலாளராக கருப்படித்தட்டடை பொன்னா வெங்கடேசன் அவர்களும், அங்கம்பாக்கம் ஏழுமலை அவர்களும், மாவட்ட பொருளாளராக சித்தனக்காவூர் பன்னீர்செல்வம் அவர்களும், மாவட்ட துணைத் தலைவராக வெங்காடு அன்னக்கிளி உலகநாதன் அவர்களும், மாவட்ட துணை செயலாளராக திருப்புகுழி சுகுணா தேவேந்திரன் அவர்களும், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களாக மாகரல் மேத்தா ஞானவேல், காரை வள்ளிசெல்வம், பூசிவாக்கம் லெனின், களியனூர் வடிவுக்கரசி ஆறுமுகம், சேந்தமங்கலம் சார்லஸ், காஞ்சிபுரம் ஒன்றிய கூட்டமைப்பு செயலாளர்கள் ஆரியப்பெரும்பாக்கம் சுமதிக்குமார் அவர்களும், கீழ்கதிர்பூர் திலகவதி குமரேசன், தாமல் சண்முகம் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் திம்மசமுத்திரம் புல்லட் தேவேந்திரன், செல்வவிழிமங்கலம் ஜம்போடை சங்கர், சிறுகாவேரிப்பாக்கம் ரமேஷ், வையாவூர் ஜெயலட்சுமி நீலகண்டன், பிள்ளைப்பாக்கம் காயத்ரி வெங்கடேசன், கீழ்ஒட்டிவாக்கம் மகேந்திரவர்மன், வடக்குப்பட்டு வசந்த், ஆசூர் சசிகலா தேவானந்த், புள்ளலூர் விஜயலட்சுமி மோகன், சந்தவேலூர் வேண்டாமணி, பெரும்பாக்கம் we Venkatachalam, Vippedu Vasanthi Arul, Muthuvedu Jenita Prasad, Narapakkam Bharat, Valathottam Mangaiyarkarasi Settu, Venpakkam Sarala Kumaran, Pudupakkam Manjula Bharani, Echur Kumudha Dominic, Vishar Karthi, Vazhaiyur Kumaraguru, Nathanallur Mani, Mambakkam Venkatesan, Melkathirpur Baby Settu, Visur Murthy, Kooram Indira Joseph, Pichivakkam Nandagopal, Thiruvankaranai Deepika, Agaram Sobha, Kilakkadi Gowri Sampath, Madhuramangalam Dhanalakshmi, Kanthur Vijaya, Singilipadi Kannagi, Melmadhuramangalam Sethuraman, Vedal Kumaresan, Vadamangalam Nithya, Thathanur Chandra, Kaduvancheri Vasantha, Sirumailur Sargunam, Sathanancheri Kalaiselvi, Kaliyapettai Brindavathi, Thirumukkoodal Manjula, Madhur Subramani, Orakadupettai Ramachandran, Purisai Saraswathi, Arpakkam Selvi Rasi, Nattanthangal Alli Babu உள்ளிட்ட ஏராளமான ஊராட்சி மன்ற தலைவர்கள் பங்கேற்றனர்.
அதனால என்னோட கோரிக்கை
செய்ய விரும்புகிறேன். அதே மாதிரி மாநில அளவிலான பதவிகளும்.
தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்பு சார்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவருடைய கூட்டமைப்பு ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் 3 தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். தீர்மானம் 1, தற்போது தொலைக்காட்சியிலும் செய்தித்தாள்களிலும் 9 மாவட்டங்களை 27 மாவட்டங்களுடன் இணைத்து கலைத்துவிட்டு ஒரே தேர்தலாக நடத்துவதாக செய்திகள் முன்னுக்கு பின் முரணாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த 9 மாவட்டங்களிலும் பதவிக்காலம் இன்னும் 2.5 ஆண்டு காலம் பதவிக்காலம் இருக்கிறது. இதற்கு இடையில் 27 மாவட்டங்களுடன் இணைத்து 9 மாவட்டம் கலைக்கப்பட்டால் இந்த 9 மாவட்டங்களில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், நகராட்சி தலைவர்கள், மாநகராட்சி நிர்வாகம் அனைத்தும் மிகவும் பாதிக்கப்படும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. இது சம்பந்தமாக முதல் கட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் துறை சார்ந்த அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் மேதகு ஆளுநர் அவர்களையும் சந்தித்து மனு கொடுப்பதென்று ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, அரசு கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், உண்ணாவிரதம் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதென்றும், இறுதியாக முடியாத பட்சத்தில் சட்ட நடவடிக்கையில் மேற்கொண்டு இந்த 9 மாவட்டங்களுக்குள்ள பதவிகளை நிலைத்து நிற்க வைக்க சட்டப்பூர்வமான நடவடிக்கையை எடுப்பதென்று ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. முனியாண்டி, மாநில தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் கூட்டமைப்பு. அரச எஸ் எம் முனியாண்டி, மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு.